ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த ஒரு கடையில இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கடையில இருக்கு, ஆனா எல்லாம் சூப்பரா இருக்கு. தங்கத்துல தான் கேட்கலான்னு பார்த்தேன் மாமால. ஆனா பாத்தீங்கன்னா இங்க வந்து கோல்டு வாங்கினா மினி ஃப்ரீ கொடுத்தாங்க. நான் இதை பார்த்து வாங்கிக்கிறேன். அடுத்தது சூப்பர். நெக்லஸ் வந்து பாத்தீங்கன்னா நவரத்னங்க. இதுக்கு வந்து ரிங்கும் இருக்கு, கம்பலும் இருக்கு. இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த
Lalitha, என்னத்துக்கு சோகமா இருக்கிற?
என்ன ஒன்னும் இல்லை, வேலை பாரு.
நடி வெளியே கிளம்புறோம், இந்த மாதிரி சோகமா இருந்தா எப்படி?
வெளியே கிளம்புனா எங்க இட்டுன்னு போறேன்? எத்தனை நாளா கேட்டுனுக்கிறேன் உங்ககிட்ட மோந்திரம், ஒரு நல்ல மோந்திரமா வாங்கி கொடுங்கன்ட்டு.
மோந்திரம் இரு லலிதா, வாங்கிக்கலாம்.
இப்ப பாப்பாக்கு பர்த்டே வருதுல, ஃபர்ஸ்ட் பர்த்டே கூட எதனாச்சும் எனக்கு ஒரு நகை வாங்கி குத்தியா போட்டு நிக்கலாம். ஆனா எதுவுமே இல்லை, அப்படியே நின்று இருந்த கவரிங் நகையை போட்டுட்டு.
சரி விடு, மோந்திரம் தானே, அதுக்கே மூஞ்சி அது மாதிரி வச்சுன்னு இருக்கம்மா. மா, இங்க பாருமா, லலிதா சோகமா இருக்கிறா.
என்ன என்னம்மா என்னத்துக்கு சோகமாகற?
நானும் ரொம்ப நாளா மோந்திரம் கேட்டுனுக்குறேம்மா, 2-3 வருஷமா வாங்கியே கொடுக்க மாட்டேன்றாரு.
மோந்திரம் தானடாம்மா, அதுக்கு போய் ஏன் சோகப்படுற? நாங்க வாங்கி குத்துறோம், கவலைப்படாத நீ.
நீங்க வாங்கி தரீங்களா?
மோந்திரம் தானே வாங்கி குத்துறோம், வா ஏந்துக்கோ, வா போலாம்.
ஆமா. சரி வாங்க போலாம். எங்கம்மா கூட்டின்னு வந்திருக்கீங்க?
வா, உனக்கு நகை எடுக்கணும் இல்ல பாப்பா? அதோ இந்த கடை தான் பாப்பா, வா பாரு, வா இந்த கடை தான், வா இந்த கடை தான், இந்த கடை தான், இந்த கடை தான், வா.
இந்த கடை தானாம்மா? இங்க என்னம்மா இங்க ஃபுல்லாவே ஆஃபர் போட்டு இருக்கு?
ஆஃபர் போட்டுக்குது, அதனாலதான் உன்னை இட்டுன்னு வந்தது இந்த கடைக்கு. இந்த ஆஃபர் பாரு, இப்பதான் புதுசா திறந்துருக்குறாங்க இந்த கடை. வா. ஆமா வா லலிதா.
ஐயோ, இங்கதான் இட்டுன்னு வந்துக்கிறீங்களாம்மா?
ஆமா, அந்த நகை கடைக்கு தான் இட்டுன்னு வந்துக்கிறேன். வா போலாம், எடுத்துக்கோ, உனக்கு என்ன பிடிக்குது, என்ன வேணுமோ வாங்கிக்கோப்பா.
ஓ சூப்பர். ஆஹா, இப்ப இங்க நகை எடுக்க வந்திருக்கோம்.
ஆமாமா பாரு, ஆஃபர் கூட இருக்கு லலிதா, ஆஃபர் கூட இருக்கு.
ஜனமே நிறைய இருக்குமா இங்க? ஓ, ஆஃபர் கூட இருக்கா? சரி வாங்க பார்க்கலாம். இப்ப எனக்கு மோதிரம் எடுத்து கொடுக்கறதுக்கே இட்டுன்னு வரீங்க.
எந்த நகை எடுத்தாலும், ஆமா எந்த நகை எடுத்தாலும் அதுக்கு தகுந்த ஆஃபர் இருக்கு.
ஓ அப்படியா, சரி வாங்க.
ஆமா
இல்ல பொருளுங்கெல்லாம் நிறைய இருக்காங்க.
ஆமாமா ஆஃபர் போட்டிருக்கிறேன்.
தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நகை வாங்க வந்திருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா பைக்கோட இருக்க ஆஃபரு, பைக் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாமே இருக்கு. இன்னும் நான் வந்து நகை எடுக்க போல. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து இந்த பொருளெல்லாம் பார்த்தோன்னே எனக்கும் வந்து குலுக்கல் சீட்டு போடலான்னு வந்து ஒரு ஆசை வந்துச்சு. சரி வாங்க நம்ம போய் என்ன நகைன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃபர் என்னன்னு கேட்டுக்கலாம்.
எந்த மோதிரம் வேணுமோ பாருங்க, எடுத்துக்கோ.
இதை பார்த்தோன்னே எல்லா மோதிரமும் எடுக்கணும் போல இருக்குது. நீங்க ஒரு மோதிரம்ன்றீங்க.
எல்லா மோதிரம் எப்படிப்பா, எதனா ஒன்று எடுத்துக்கோமா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துல லால் தங்க நகை மாளிகை தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மோதிரம் பாருங்க எல்லாம். இது எத்தனை கிராம் சிஸ்டர்? 2 கிராமுங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆனால் எது எடுக்கிறதுன்னு தான் தெரியல. ஓ, இது வந்து கல் பாருங்க, ஃபுல்லாகவே பாருங்க சூப்பராக இருக்கு எல்லாமே. எல்லா கலெக்ஷனும் நல்லா இருக்கு. சரிம்மா, எனக்கு எந்த மோதிரம் எதுக்கும் நான் போட்டே பார்க்குறேன்.
எல்லாமே நல்லா இருக்கு.
சின்ன சைஸ்மா?
ஆ
இல்லை, சின்ன சைஸ் சிஸ்டர். இந்தாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க இங்க. இங்க வந்து பெரியவங்களுக்கு ஒண்டி இல்லை, ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட இருக்கு. நம்ம ஸ்ரீவாணி பாப்பா கூட நகை எடுக்கணும்னா இங்கே தான் வரணும்.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, தோ ஹாய் அப்படி சொல்லு, பாய் சொல்லு, அங்கே அத்தைக்கு சொல்லு.
சொல்லுங்க. சொல்லு, ஹாய் சொல்லு.
ம் சரி, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஓகேவா? சரி மாமா, எனக்கு இந்த மோதிரம் ரொம்ப பிடிச்சிருக்குமா, லக்ஷ்மி போட்டது.
ஆ எடுத்துக்குமா.
இது எடுத்துக்கிட்டோமா?
ஆ எடுத்துக்கோ.
சரி, அப்படியே வாங்க மாமாட்ட போகலாம். ரொம்ப நாளாக வந்து நான் என்னோட கம்பலுக்கு மாட்டில் கேட்டுட்டு இருந்தேன். அதனால அதுவும் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே போகலாம் வாங்க.
ஏய் இந்தா என்கிட்ட
ஆஹா, அவங்க அம்மாவை இது பண்ணியாச்சு, இப்போ கமலை பண்ணுறியா?
என் பொண்ணுக்கு தாண்டி எடுத்து தருவேன், உனக்கு எடுத்து தர மாட்டேன்.
நானா இந்த மாட்டில் நல்லா இருக்கு நானா.
நல்லா இருக்கா? உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க லலிதா.
என்ன நானா எது வேணுமோ எடுத்துக்கன்னு சொல்றீங்க? அவ்வளோ பெரிய மனசா உங்களுக்கு?
ஆமா, அப்படி இல்லடி.
ஆ,
இது வேற எதனா வேணுமா உனக்கு? வெளியில எதனா எடுத்துக்கிட்டனா கூட எடுத்துக்கோ.
வெளியில ரிங் இருக்கு ஆல்ரெடி, நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அதுக்கும் அதிக செலவாகும்ல.
இல்ல, செலவே ஆகாது.
ஏன்பா?
இது 1 கிராம் வாங்கினா 1 கிராம் வெள்ளி ஃப்ரீயா இருக்குல்ல.
ஓ அப்படியா? 1 கிராம் வாங்கினா 1 கிராம் வெள்ளி ஃப்ரீ.
ஆமா.
ஆமாம்மா,
சரி, அப்ப எனக்கு ஒரு 2 சவரத்துல எடுத்து கொடுத்துருங்க. ஏன்னா ரெண்டு சவரத்துல வாங்கினா வெள்ளி எக்ஸ்ட்ரா வரலாம், அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருங்க.
ஆ, போதுமா 2 சவரன்?
போதும்பா. உண்மையிலே சொன்னா எந்த நகை கடைக்கு போனாலும் வந்து இந்த நகை எடுக்கணும் அந்த நகை எடுக்கணும் ஒரு ஆசை இருக்கும். இந்த நகை கடை உள்ள நுழைஞ்ச உடனே எல்லா நகையும் எனக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. போட்டு பார்க்கணும்னா பட் வாங்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா இங்க பாருங்க ஃபுல்லாவே எல்லாம் புது புது கலெக்ஷன் தான் இருக்கு. மாட்டில் எல்லாமே சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க செயின் மாடலே இருக்கு.
நல்லா இருக்குமா, எல்லாமே நல்லா இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்குங்க ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. நிறைய கல் வச்சு தான் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா மாடலும் இருக்குது. இங்க பாருங்க ஃபுல்லாகவே இருக்குது. இது மட்டும் இல்லை, அப்படியே இந்த சைடு பாருங்க ஃபுல்லாகவே இது லேடிஸ்க்கு வந்து மோதிரம் ரிங்காக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மோதிரம் டிசைன் டிசைன் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, அப்படியே நெக்ஸ்ட் வாங்க அண்ணாட்ட காட்டுறேன் வாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் 1 கிராம்லேருந்து 1 சவரம் வரைக்கும் இருக்குது. அட் நம்ம போடுற மாதிரியும் இருக்குது, ஏஜ் கொஞ்சம் பெரியவங்க போடுற மாதிரியும் மேலே ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் அப்படியே வாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெக்லஸ்ங்க, நெக்லஸோட கம்பல். இது சாம்பிளுக்கு தான் இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது பாருங்கள், இது ஆரம், நெக்லஸ் அண்ட் வளையல், கம்பல். அப்படியே மறக்காமல் இது எனக்கு எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜிமிக்கி, சின்ன பாப்பா சைஸ்லேருந்து பட் என் சைஸ்லேருந்து ஏஜ் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா 1 கிராம்லேருந்து 1 சவரம் 2 சவரம் கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து முகம் கலாட்சமாக இருக்கிறதுக்கு லக்ஷ்மிலேருந்து சாமி இது வரைக்கும் ஃபுல்லாகவே இருக்குது. இதை விடுங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் சொல்லியிருக்காங்க. ஆஃபர்னா 1 கிராம் எடுத்தீங்கன்னா 1 கிராம் வெள்ளி ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாகவே கிஃப்ட் ஐட்டமும் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம குங்குமச்சிமிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு பொண்ணுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமச்சிமிழி தான். குங்குமச்சிமிழிலேருந்து நம்மளுக்கு இருக்குது. சாய்பாபா பொருள் அந்த மாதிரி இருக்குது கிஃப்ட் ஐட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி விநாயகர் சிலைங்க, ஃபுல்லாகவே வெள்ளி தான். இதுவும் குட்டி விநாயகர் சிலை. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்குறேன் இந்த ஏசுநாதர் சிலையை. மறக்காமல் உங்களுக்கு யாருக்குன்னா பிடிச்சிருந்தா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. இந்த கலசம் குடம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த குடம் இது. அது மாதிரி விளக்குலேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் விளக்குங்க. நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நடுவில் வந்து நம்ம சாமி விநாயகரை உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, அப்படியே கும்பிட்டுக்குங்க, கன்னத்தில் போட்டுங்க. நெக்ஸ்ட் அப்படியே வந்து விளக்குங்க காட்டுறேன் வாங்க. குட்டி குட்டி பிளேட்டுங்க. ரொம்ப நாள் வந்து எனக்கு ஆசை ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ஒரு வெள்ளி பிளேட்ல வச்சு சாப்பாடு ஊட்டணுன்ட்டு. மறக்காம அதையும் வாங்கிக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸு டிசைன் பாருங்க, முட்டை டிசைன் மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்குங்க, மயில்ல இருக்கு, 5 விளக்கு இருக்கு. நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறது. இது நம்ம கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் ஆகும். நார்மலாக வீட்டில் நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்டயே இருக்கு, மறக்காம நீங்களும் வாங்கிக்கோங்க. இது பவுட்ரு பாருங்க, பவுடர்ல இந்த மாதிரியும் இங்கே இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக வெள்ளி. நம்ம யூஸ் பண்ணிட்டு மோஸ்ட்லி தூக்கி போட்டுருவோம். இது அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாத பொருள். காமாட்சி அம்மா விளக்கும் இருக்கு. பார்த்தீங்கன்னா குத்து விளக்கும் இருக்கு இங்க. ஸ்ரீவாணி பாப்பா ஓடியாண்டா பாருங்க. என்ன தங்கம் வேணும் உங்களுக்கு? அப்படி இப்படி உள்ள வந்துருங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. வந்துருங்க. அப்படியே டம்ளர் எடுத்துட்டு இருக்கும்போதே நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்துட்டாங்க. வாங்க. நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா கொலுசு சூப்பரா இருக்கு, கொலுசு எங்க எடுத்தீங்கன்னு. கொலுசு நம்ம இந்த கடையில தாங்க எடுத்தோம். இங்க குட்டி டம்ளர் உங்களுக்கு வேணுமா தங்கம்? ஸ்ரீவாணி பாப்பா குட்டி டம்ளர் வேணும், போகும்போது வாங்கிக்கலாம் வாங்க. கொலுசு எல்லாம் நம்ம சைஸ்ல இருந்து அப்படியே டிசைனாகவும் இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக நியூ மாடல் தான் எல்லாமே. இதுல இருந்து அருணாக்கயிறு அப்படியே இதெல்லாம் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாப்பாக்கு இது செட்டு. இதெல்லாம் வெள்ளி தான். வெள்ளிங்க, வெள்ளியில பாருங்க ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. இது வந்து ரிங்கோட இருக்கு. ரிங்கு பார்த்தீங்கன்னா கம்பல் சூப்பராக இருக்கு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி வா. அப்படியே ஹார்ட் சிம்பிள் மாதிரி இதுவும் வெள்ளி தான் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இந்த மாடலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு இங்கே ஆஃபர் விட்டு இருக்கிறதுனால நம்ம கோல்டு வாங்கிட்டு இது வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இந்த சாவி கொத்து பாருங்க, சூப்பராக இருக்கு. நான் தங்கத்துல தான் கேட்கலான்னு பார்த்தேன் மாமாவை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோல்டு வாங்கினா வெள்ளி ஃப்ரீன்றதுனால நான் இந்த மாதிரி வாங்கிக்கிறேன். மறக்காம இது எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்ங்க எல்லாருக்குமே செயின் இருக்குது. இது வந்து ஷார்ட் செயின், கழுத்து கிட்ட நம்ம இந்த விஜய் செயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாம். எல்லாம் வந்து எல்லாம் டிசைன் டிசைன் சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஃபுல்லாகவே நியூ மாடல் தான் எல்லாம். தாலியும் வந்து எல்லா கலெக்ஷனும் இருக்குது. இங்கே ஃபுல்லாக சிலுவை, இது சிலுவையிலேயே எல்லா மாடலும் இருக்குது. இந்த மாடல் சூப்பராக இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுவும் பாருங்க ஃபுல்லாக டாலர். இது வந்து ஃபுல் கோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சது, ஸ்டோன் வச்சது, இதுவும் இங்கே இருக்குது. எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது வந்து லால் தங்க மாளிகை கடைக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த கல் வச்சது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட உருவமும் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக லக்ஷ்மி அந்த மாதிரி உருவமும் இருக்குது. இருங்க நான் கிட்டேயே காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாகவே சாமியோட உருவம் தான் இருக்குது. கஜலட்சுமி, தாமரை பூ, அதுக்கப்புறம் நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது. மறக்காம இதுல என்னென்ன கலெக்ஷன் நல்லா இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட்டும் போட்டுருங்க. இங்க பாத்தீங்கன்னா சரடுங்க, ஃபுல்லாவே சரடு தான். இது சரடு பாத்தீங்கன்னா 2 சவரத்துல இருந்து நம்மளுக்கு 12 சவரம் வரைக்கும் இருக்கு. ஃபுல்லா நியூ மாடல் தான் எல்லாமே பாருங்க, எல்லாம் நியூ மாடல் தான்.
ஏய், நீ என்னத்துக்கு பாக்குறேன்னு தெரியுது லதா.
நானும் வாங்கணும் தான்ப்பா. இங்க பாருங்க, ஃபுல்லாவே நியூ மாடல் தாங்க, எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம இதுல எனக்கு எது நல்லா இருக்கும்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஏன்னா வாங்குறதுக்கு மாமா இந்த வருஷம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு எனக்கு.
லதா உடனே அக்கா ஃபோன் பண்ண.
இங்க பாருங்க, ஃபுல்லா சாமி தாங்க இது. இந்த கடையில இருந்து விட்டு போறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ஃபுல்லா இது முறுக்கு செயின் மாதிரி
அங்கேயே வேற எதனா இது பண்ணி வை. நான் பேசிக்க சரியா போயிடும்.
மாடல் எல்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாம் நியூ மாடல் தான் வந்திருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா முத்துமணிங்க. இது வந்து கம்பலே வந்து சாமியோட உருவம் தான் இருக்கு. இருங்க நான் கிட்ட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த கம்பல்ல பாருங்க, ஃபுல்லா சாமியோட உருவம் தான் இருக்கு. லக்ஷ்மி இருக்கு. இது பாருங்க ஃபுல்லா இதோட வாட்டி நான் வந்து பாப்பாக்கு கொலுசு எடுக்கிறப்ப உங்களுக்கு காமிச்சிட்டா இந்த செட்டு ஃபுல்லா வந்து இந்த சைடு முத்துமணி மாலை செட்டு தான். இதுவும் ஃபுல்லா முத்துமணி மாலை செட்டு தான். இதுவும் சூப்பரா இருக்கு. இந்த சைடும் பாருங்க, ஃபுல்லாவே முத்துமணி மாலை செட்டு தாங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் இதெல்லாம். நானே இப்பதாங்க பாக்குறேன் புதுசா இதெல்லாம். அது மட்டும் இல்ல, வளையலும் சரிங்க பாருங்க, ஃபுல்லா குட்டீஸ்ல இருந்து நம்ம பெரியவங்களுக்கு வரைக்குமே இருக்கு. ஃபுல்லாவே எல்லாம் வளையலுங்க இதெல்லாம்.
நெக்லஸ் ஆரம்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இங்கே சாம்பிளுக்கு தான் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேலே இருக்கு, மேலே அது பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லால் தங்க மாளிகை நகை கடைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சின்ன மூக்குத்திலேருந்து இருக்குது பாருங்க. நம்மளுக்கு மூக்குத்தி இங்க பாருங்க, ஃபுல்லாகவே மூக்குத்தி நல்லா ஸ்டார் மாடல்லே இருக்குது, ஒத்த கல் மாடல்லே இருக்குது, 3 கல் மாடல்லே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கம்பலுங்க, பாருங்க மாங்காய் டிசைனில் சூப்பராக இருக்குது. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லா அழகாக இருக்கும். இது வந்து டைமண்ட் தான் ரொம்ப அதிக ரேட்டுலாம் நினச்சிக்காதீங்க. ஸோ ஒரு மூக்குத்தி இல்லை ஒரு கம்பல் எடுத்தாலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 4000க்கே இங்கே வந்து கிடைக்குது. நீங்களும் வந்து வாங்க. டைமண்ட்னா 2 லட்சம் 1 லட்சம் அந்த மாதிரி கொடுத்து தான் வாங்கினல, 4000க்கே கிடைக்குது. இது பாருங்க ஃபுல்லாக இந்த செட்டும் பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்ட் தான் இதுவும். இது நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவரத்னங்க. இதுக்கு வந்து ரிங்கும் இருக்குது, கம்பலும் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெக்லஸுங்க. அதுவும் இல்லாத இதுவும் இங்கே பாருங்க, இங்கேயும் நெக்லஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டோன் தாங்க, ஆனால் டைமண்ட் ஃபினிஷிங் தான் இருக்கும். இங்கே பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க, கம்பலே எவ்வளோ சூப்பராக இருக்கு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஊக்கு மாதிரி தான் இருக்கும், நம்மளுக்கும் நல்லா இருக்கும் போட்டுக்கிறதுக்கு ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3/4 சவரத்துலேருந்து 5 சவரத்துலேருந்து 3 சவரத்துலேருந்து 6 சவரம் வரைக்கும் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிடலாம் வாங்க. அங்கே ஆரம் நெக்லஸ் எல்லாம் சேர்ந்து லைட் வெயிட் ஃபுல்லாகவே வாங்க. இங்கே அது மட்டும் இல்லைங்க, பேஸ் லைட்டும் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் பேஸ் லைட் தான் இருக்குது. நம்ம ஜென்ஸுக்கும் இருக்குது அண்ட் லேடிஸ்க்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா பேஸ் லைட்டு 4 சவரத்துலேருந்து 2 சவரம் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஜென்ஸுங்களுக்கு 3/4 சவரத்துலேருந்து 5 சவரம் வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாகவே நெக்லஸ் ஆரம் ரெண்டுமே சேர்த்துங்க. ஆனால் எல்லாமே ஃபுல்லாக லைட் வெயிட் தான் பாருங்க, ஃபுல்லாகவே லைட் வெயிட் தான். இது என்ன செட்டு அப்படியே இது வந்து 6 சவரங்க. ஏன்னா பாருங்க ஃபுல்லாக ஆரம் அண்ட் நெக்லஸ் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. இதோட டிசைனும் அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே ஃபுல்லாக நியூ கலெக்ஷன் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க. இதெல்லாமே ஃபுல்லாக லைட் வெயிட் தான். இது இந்த காசு மாலை மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செட்டு 5 சவரம் காசு மாலை மாதிரியே இருக்குது. நம்மளுக்கு போட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு எந்த ஒரு மொனங்களும் இருக்காது, குத்துறது எதுவுமே இருக்காது. ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கு பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எனக்கு வந்து இந்த செட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 15 சவரங்க. எந்த ஒரு வெயிட்டும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது செட்டு. ஆனால் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை இது போட்டுக்கிறது. ஃபுல்லாகவே சோக்கருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 சவரத்துலேருந்து நம்மளுக்கு 5 சவரம் வரைக்கும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நெக்ஸ்ட் இன்னொரு கூப்பனும் இருக்குது, நான் சொல்லிடுறேன். வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்யாண செட்டுங்க.
ஆரம், நெக்லஸ், அதுக்கப்புறம் ஒட்டியானம், கம்பல், இதுவும் ஜடக்குச்சி எல்லாமே ஃபுல்லாக செட்டு. கை வளையல், அதுக்கப்புறம் மீன் வந்து கல்யாணத்துக்கு வந்து நம்ம நெத்தி சுத்த போடுவாங்க. ஆனால் ஏன்னா இதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக அப்படியே கல்யாண செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் கோல்டு ஐட்டங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. லால் தங்க நகை மாளிகையில் அது மட்டும் இல்லை, 20,000 ரூபாய்க்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு கூப்பன் தராங்க. குலுக்கல் தான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பைக் தராங்க. அப்படியே இதுலேயே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லேயே வந்து ஏசியும் தராங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஃப்ரீ. அதுக்கப்புறம் தேர்ட் ப்ரைஸ், மூணாவது ப்ரைஸ் வந்து டிவி ஃப்ரீயாக தராங்க நம்மளுக்கு. அஞ்சாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது கிரைண்டருங்க. ஆறுதல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் 25 பேருக்குங்க ஆறுதல் ப்ரைஸ் மாதிரி நம்மளுக்கு தராங்க. இதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு 1 கிராம் கோல்டு வாங்குனீங்கன்னா 1 கிராம் வெள்ளி ஃப்ரீயாக தராங்க. நம்ம லால் தங்க நகை மாளிகையில் தான் இந்த ஆஃபர் விட்டு இருக்காங்க. சீக்கிரமாக இங்கே. அது மட்டும் இல்லை, நம்ம ஜனவரி 16லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கூப்பனு 20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி இது வாங்கினோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி 14 வரைக்கும் இருக்குது. டக்குன்னு நீங்களும் வந்து பொருள் எடுங்க, உங்களுக்கும் வந்து கூப்பன் தருவாங்க. நம்மளுக்கு வந்து ஒருத்தருக்கு தான் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருத்தருக்கு தான். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பைக்கு, ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கொடுக்குறாங்க ரெண்டு. ரெண்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, மூணாவது ப்ரைஸு டிவி, நாலாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிரைண்டருங்க. நம்மளுக்கு அது மட்டும் இல்லை, ஆறுதல் ப்ரைஸாக நம்மளுக்கு கோட் ப்ளூடூத் ஹெட்செட்டும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆறுதல் ப்ரைஸுங்க 25 பேருக்கு தராங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த கடைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறக்காம நீங்களும் வாங்க. இங்கே வந்து நிறைய கனெக்ஷனும் இருக்கு, விதவிதமான ஜுவல்ஸும் நிறைய இருக்கு. எனக்கு இங்கே வந்ததுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு மோதிரம் வாங்கலான்னு வந்து சூப்பராக கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இங்கே வாங்க, நிறைய பரிசு அள்ளிட்டு போங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மோதிரம் வாங்கியிருக்கேன். இந்த மோதிரம்
நமோ அரியந்தா நமோ சந்தான் மாஹியன்மா ஜன்ம சப சப பாவனாசம் ஞானம் பேசிங் பரமம் அபிமங்கலம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோதிரம் தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூப்பனும் அங்கே பாருங்க, பேர் எழுதிட்டு இருக்காங்க. பேர் எழுதிட்டு ஃபோன் நம்பரும் எழுதிட்டு இருக்காங்க. நம்ம கூப்பன் பாக்ஸில் போகணும். சரிங்க சார், இப்போ வந்து நாங்கள் நகை எடுக்கிறோம். எங்களுக்கு இங்கே உங்கள் கடையில் இருக்கிறது என்ன பெனிஃபிட்?
லால் தங்க மாளிகைனாவே தரத்து தான் பேருங்கம்மா. ஆதி காலத்து அரக்கோணத்தே ஃபஸ்ட்டு கேடிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ணது நாங்கள் தான்.
சரிங்க
கேடிஎம் இல்லாமல் வேறு நகை கிடையாது. பொருள் தரமாக இருக்கும், கணக்கு கரெக்டாக இருக்குங்கம்மா. நம்பிக்கையோடு வாங்கி போங்க, என்றைக்குமே இருக்குங்க.
சரி. இப்போ நம்ம பழைய நகை கொடுத்து
அம்மா கேடிஎம் இருந்தால் எங்கே வாங்கியிருந்தாலும் கேடிஎம் இருந்தால் அதே விலைக்கு வாங்குவாங்க.
சரிங்க சார்.
மேக்ஸிமம் பழசு இருந்தால் கூட வந்து நிறைய பேர் பர்சன்டேஜ் போட்டு சாதாரண இன்றைக்கி விலைக்கு போடுவாங்க. இல்லை, நாங்கள் சுத்த தங்க விலை போடுவோம்.
இது உங்களுது இது ஒரு பிரான்ச்சு தானா சார்?
கம்பேர் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். நமது இன்னொரு பிரான்ச் இருக்குமா, பஜார் மார்க்கெட்டில் எதிர்க்க இருக்குங்கம்மா, பழைய மார்க்கெட் எதிரில்
கரெக்டா இது எந்த இடத்துல இருக்கு? அரக்கோணத்துல.
இது வந்து இப்போ நம்ம காமராஜ் சிலை, காந்தி ரோட்டில் காமராஜ் சிலை எதிர்க்க இருக்குங்கம்மா இப்போ இந்த ஷோரூம். இன்னொரு ஷோரூம் மார்க்கெட்டுக்கு எதிரில் இருக்குது. ரெண்டு ஷோரூம் இருக்குது நம்ம.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இங்கே வாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை எடுக்கணும்னாலே வந்து நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வராங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிலேயே வந்து பாருங்க மோதிரம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வெள்ளியும் கிஃப்ட்டும் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, கூப்பனும் ரெடியாக இருக்கு. நம்ம கூப்பன் வந்து அந்த பாக்ஸில் போய் போட்டாங்க பாருங்க. கூப்பன் சீட்டும் இதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தரமான தங்கமும் கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா 916 தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழைய நகை கூட 916 கொடுத்து நீங்கள் மாத்துனீங்கன்னா அதே ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க. எந்த ஒரு கழிப்பும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து நம் லால் தங்க நகை மாளிகைக்கு வரலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கூப்பன் போட்டாச்சு. அங்கே பாருங்க, கூப்பன்ல நான் வந்து என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பைக்குங்க. பைக் இல்லைன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். ஓடுற பாருங்க ஸ்ரீவாணி, பாருங்க கூப்பன் நோக்கி ஓடுற பாருங்க. ஸ்ரீவாணிமா என்னம்மா வேணும் உங்களுக்கு? எதுமா வேணும்? பைக் வேணுமா? எது வேணும்? அங்க சொல்லுங்க என்ன வேணும்? எல்லாம் எனக்கும் தெரியும், நீ வாயை மூடு. எல்லாம் எனக்கும் தெரியும். ஆமா, நீ வாயை மூடு. நான் போடணா சீக்கிரமா எங்களுக்கு பைக் விழுந்துடணும்னு போடுங்க.
போடு நானா, போடு நானா, போடு நானா.
எல்லாம் வேண்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணிக்கு பைக் விழுணுன்ட்டு. இந்தாம்மா, நீங்களும் ஒன்று போடுங்க.
ம் ஆ குடு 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 குடு. போடுமா, போட்டுருமா.
போட்டுரு போட்டுரு. இந்த பைக்கு தான் வாங்கணும்னு வேண்டிக்கங்க எல்லாருமே. ஸ்கூட்டி ஸ்ரீவாணி பாப்பா, ரெண்டாவது நானும், மூணாவது அம்மா, நாங்கள் 3 பேர் இதில் ஓட்டி என்னம்மா?
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லால் தங்க நகை மாளிகை நகை கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் இருக்குங்க. நம்ம வந்து மோதிரம் வாங்கியிருக்கோம், வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு 20,000 ரூபாய்க்கு பொருள் எடுத்தோம்னா குலுக்கல் சீட்டு.
லதா, உனக்கு என்ன ஒன்று லதா அதில்?
நான் இதுல பைக்கு தாம்மா பார்த்துருக்கேன், ஸ்கூட்டி பார்த்துருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் 14ஆம் தேதி வந்து குலுக்கல் இருக்கு.
ஓகே.
அதுக்கும் வந்து நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க. நம்ம தான் போய் பார்க்கணும். பார்க்கறப்ப யாருக்கு என்னென்னு உய போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் என்னோட டோக்கனும் அதுல போட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் மோதிரமும் வாங்கியிருக்கேன். அந்த மோதிரம் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கும் வேணும்னா அந்த கடைக்கு போங்க. எல்லாமே வந்து 916 தான். 916னா வந்து 916 போட்டா ஒண்டி தான் அது ஃபுல் தங்கம், ஒரிஜினல் தங்கம்னு இல்லை.
கேடிஎம்.
அதுல வந்து கேடிஎம் போட்டிருக்கோம். கேடிஎம்னு போட்டு இருந்தாதான் நம்மளுக்கு வந்து அது சுத்தமான தங்கம். அதனால சுத்தமான தங்கம் அங்க இருக்கு.
அங்கே வந்து ஜிஎஸ்டியும் கம்மிங்க. ஜிஎஸ்டி கம்மி, சேதாரமும் கம்மி, ரொம்ப கம்மி.
ஜிஎஸ்டியும்
ஏன்னா நானே நேரடியாக விசிட் பண்ணேன். சூப்பராக கைட் பண்ணாங்க எல்லாரையும். வந்து இந்த நகை தான் இல்லைங்க, எல்லா நகையும் காட்டுறாங்க. எல்லா நகையும் ஸ்டாக்ல
சரடு எப்ப நான் வாங்கி தருவேன்?
வாங்கி தரேன் லலிதா.
அதுல மோப்பெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு இல்லம்மா?
சரிம்மா, எங்க இருமா, இதோ மோதிரம் எடுத்துருக்குறேன் என் பிள்ளைங்களுக்கு, என் பொண்ணுங்களுக்கு, என் தங்கச்சிங்களுக்கு, அக்காங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கத்தல. கமல் நல்லா இருக்கானேனா?
சூப்பரா இருக்குமா மோத்திரா.
எங்க பசங்களுக்கெல்லாம் பாருங்க, எங்க பொண்ணுங்கெல்லாம் பாருங்க, எங்க பொண்ணுக்கு எப்படி மோதிரம் எடுத்துருக்கிறேன்னு பாருங்க.
இதுல என்ன
இந்தாம்மா போட்டு பாருமா லலிதா, முதல்ல போட்டு காமி அவங்களுக்கு.
ஏய், அதே கையில போடுறீடி.
அதே கையில போடக்கூடாதுமா.
ஞாபகம் இல்ல.
பாரு லலிதா, எந்த மாமியார் உனக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க பாரு.
இரு இரு இரு. ஏய் சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கா நானா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா சொல்லுங்க லலிதாக்கு மோதிரம் எப்படி இருக்குதுன்னு. ஏதோ என்னால முடிஞ்சது என் பொண்ணுக்கு நானும் மோதிரம் எடுத்து கொடுத்தேன்.
சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவங்களுக்கு சொல்லுமா.
பாருங்க, அம்மா எடுத்து குத்த மோதிரம் எப்படி இருக்குன்னு ஒரு அம்மா எடுத்து குத்த மோதிரம் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் கொடுத்துருங்க.
நீ சொல்லு ஸ்ரீவாணி, நீ சொல்லு. அவங்களுக்கு சொல்லு.
இது வந்து லால் தங்க மாளிகையில தாங்க எடுத்தது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. ரொம்ப அப்படியே கொஞ்சம் ஜிஎஸ்டிலையும் சரி சலுகையிலையும் சரி ரொம்ப கம்மி பண்றாங்க.
தள்ளுபடி கூட பண்றாங்கப்பா, கிஃப்ட் கூட இருக்குப்பா.
ஆமா, இப்ப நீங்க பழைய நகை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன்.
பழைய நகை நீங்க எடுத்துட்டு போனா கூட உங்களுக்கு அதுல வந்து இப்ப 916 916னா அதுல வந்து என்னதுப்பா
அதுல கூட எது
கேடிஎம்.
கேடிஎம் கலந்துக்குதுமா.
அது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு தங்கம். இப்ப இன்னைக்கு வந்து அந்த தங்க ரேட் 50,000 ரூபாவா, அதே அவங்களுக்கு 50,000 ரூபாய் தான் தருவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து நகை எடுக்கணும்னா அரக்கோணத்துல லால் தங்க நகை மாளிகையில போய் எடுங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கு, கலெக்ஷனும் புது புது கலெக்ஷனாகவும் இருக்கு. நல்லாவும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பொருளும் எடுத்து காட்டுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல. சரி
அது அறியணுமாமா. ஐயோ ஐயோ காயஞ்சிட்டாளம்மா, காயஞ்சிட்டா.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நகை எடுத்தது வந்து லால் தங்க நகை மாளிகை தாங்க. அந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுவால்பட்டை காந்தி ரோடுங்க, லால் தங்க நகை மாளிகை.
காந்தி
உங்களுக்கும் வேணும்னா அங்க போயிடுங்க. நிறைய கலெக்ஷன், நிறைய புது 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 கலெக்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்ல, கல்யாண செட்டு முதல் கொண்டு எல்லாமே இருக்கு. வெள்ளியும் இருக்கு, டைமண்டும் இருக்கு, எல்லாமே இருக்கு. டைமண்ட் பாத்தீங்கன்னா ஏன்னா அப்பா நம்ம 1 லட்சம் 2 லட்சத்துக்கு தான் வாங்கணும் அப்படின்னு 4000ல இருந்து நம்மளுக்கு அங்க டைமண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
இல்ல இல்ல
உங்களுக்கும் அங்க நகை எதனா எடுக்கணும்னா கல்யாணத்துக்கும் சரி, எந்த ஒரு நல்லதுக்கும் சரி, ஃபங்க்ஷனுக்கும் நகை எடுக்கணும்னா நீங்க அங்க போங்க, நல்ல நகைங்களும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து பைக்கு, அதே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து ஏசி, செகண்ட் பிரைஸ் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், தேர்ட் மூணாவது பிரைஸ் வந்து டிவி, அஞ்சாவது பிரைஸ் வந்து இது grinder.
ஏசி. ஓ ஓகே. Grinder,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது Bluetooth.
Bluetooth headset.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் பரிசு 25 பேர். ப்ளூடூத் ஹெட்செட் வந்து ஆறுதல் பிரைஸுங்க. எங்க இந்த மாதிரி கொடுப்பாங்க ஆறுதல் பிரைஸ்? எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, இந்த கடையில கொடுக்குறாங்க.
ஆனா லலிதாவும் வராங்க அந்த குலுக்கல் சீட்ல வந்து.
கண்டிப்பா இதுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபருங்க அரக்கோணத்துல நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க. மறக்காம பிப்ரவரி 16 வந்து நானு, ஸ்ரீவாணி பாப்பா, அம்மா, அப்பா, மாமா எல்லாருமே இந்த பிரைஸ் குழுக்களுக்கு நாங்களும் வரோம்.
வரும்.
மறக்காம நீங்களும் வாங்க.
நீங்களும் கண்டிப்பா வாங்க.
உங்களெல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
எல்லாருமே வாங்க, எதிர்பார்க்குறோம் நாங்க.
யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இதுன்ட்டு.
யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் இதுன்னு பாருங்க.
யாருக்கு வீடுன்னு பாருங்க.
நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி கையால இந்த குலுக்கல் சீட்டு போட்டிருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு பைக் வேணும்னு எதிர்பார்த்திருக்கேன். அந்த பொருட்கள் எல்லாம் அங்கதான் இருக்கு, அங்கதான் வச்சிருக்காங்க. பைக்கு, டிவி, அதுக்கு ஃப்ரிட்ஜு எல்லாமே அங்கதான் வச்சிருக்காங்க.
எல்லாமே வச்சிருக்கிறாங்கம்மா. ஆ,
நானும் உங்களை எதிர்பார்க்கிறேன், நீங்களும் எங்களை எதிர்பாருங்க. அன்புடன் உங்களை வரவேற்கும் லால் தங்க நகை மாளிகை.
மாளிகை.
இப்படிக்கு உங்கள் லலிதா கமல். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். மறக்காம லால் தங்க நகை மாளிகையில மீட் பண்ணலாம் வாங்க, பிப்ரவரி 16. Okay, bye.
பாய். நீ பாய் சொல்லுமா, நீ பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா.
நானா பாய்.
ஆ, பாய்.